கரூரில் விஜய் பரப்புரையின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசல் தொடர்பாக சிசிடிவி காட்சிகளை போலீசார் தற்பொழுது சேகரித்து வருகின்றனர். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பக்ருதீன் இணைப்பில் இருக்கிறார். பக்ருதீன், வணக்கம். தற்பொழுது நேற்று விஜய் பரப்புரை மேற்கொண்ட அந்த வேலுச்சாமிபுர இடத்தில் தற்பொழுது சிசிடிவி காட்சிகளை காவல்துறையினர் சேகரித்து வருவதாக ஒரு அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. ஏற்கனவே ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டு அதற்கான விசாரணையும் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கப்பட இருக்கிறது. அதற்காக நீதியரசரும் அங்கு வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் காவல்துறையும் சிசிடிவி காட்சிகளை சேகரித்துக் கொண்டு வருகின்றனர். அங்குள்ள கள நிலவரம் என்ன, முழு விவரங்கள்.
சலோமி, மிகவும் கனத்த இதயத்தோடு இன்று காலை முதல் கரூர் மாவட்டமே மிகுந்த சோகத்தில் இருக்கிறது. நேற்று தமிழக வெற்றி கழக கட்சியின் மூன்றாம் கட்ட பிரச்சாரம் நாமக்கல் முடித்து இந்த வேலுச்சாமிபுரம் பகுதியில் நடத்தும்போதுதான் இந்த துயரமான சம்பவம் என்பது நடந்தது. தற்போது வரை 40 பேர் பலியாயிருக்கிறார்கள். இந்த வேலுச்சாமிபுரம் பகுதியில் அந்த காட்சியை மாசானமுத்து அவர்கள் அந்த ஒளிப்பதிவை பதிவு செய்கிறார். குறிப்பாக நாம் நிற்கக்கூடிய இந்த பகுதி வேலுச்சாமிபுரம் பகுதியில் நேற்று நடிகர் விஜய் மேற்கொள்ளப்பட்ட பகுதியாக இது இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் காலணிகள் கொட்டி கிடக்கும் காட்சியாக இருக்கிறது. குறிப்பாக நேற்று மாலை இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி அதிக அளவு அவர்கள் ஆபத்தான நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் காட்சியை பார்த்தோம். இரவு முழுவதும் அரசு இயந்திரம் பல்வேறு நடவடிக்கைகளை தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருந்தார். சற்று நாம் பார்க்கக்கூடிய இந்த காட்சி என்பது இந்த வேலுச்சாமிபுரம் பகுதி என்பது கரூர் ஈரோடு சாலையாக இருக்கிறது. இந்த பகுதியில் தான் நேற்று நடிகர் விஜய் பிரச்சாரம் மேற்கொண்டார். அவர் வாகனம் நின்ற இடத்திற்கு இந்த காட்சி என்பது அந்த பகுதியில் பொதுமக்கள் நின்ற இடமாக இந்த காட்சியாக இருக்கிறது. அதிக அளவு காலணிகள் கொட்டி கிடக்கும் காட்சிகளும் மரங்கள் முறிந்தும் அங்கு இருக்கக்கூடிய குடிசைகள் மேலும் கதவு பதைகள் உடைந்திருக்கும் காட்சியை நாம் பார்க்க முடிகிறது. இந்த நிலைமையாக இந்த பகுதி இருந்தாலும் இந்த சாலைகளில் தற்போது பொதுமக்கள் அதிக அளவு நிற்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். நேற்று நடந்த இந்த சோகமான ஒரு விஷயத்தை அவர்கள் தற்போது விவாதித்து வருகிறார்கள். ஏன் இந்த பகுதியில் விஜய் தாமதமாக வந்தார், மேலும் இந்த பகுதியில் அனுமதி கொடுக்கப்பட்டது ஏன் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை பொதுமக்களே அவர்களுக்கு வினவி விவாதித்து வருகிறார்கள். தொடர்ந்து தற்போது பல்வேறு தலைவர்கள் கரூர் அரசு மருத்துவமனைக்கு வருகை தந்து அந்த மேலும் சிகிச்சையில் இருக்கவர்களை பார்த்து ஆறுதல் சொல்ல இருக்கக்கூடிய காட்சியை கூட பார்க்க முடிகிறது. இன்று காலை தமிழக முதலமைச்சர் நேற்று இரவே திருச்சி வந்து திருச்சியிலிருந்து கரூர் வந்து அந்த இறந்தவர்களுக்கு உடலுக்கு அஞ்சலி செலுத்திய காட்சியை நாம் பார்க்க முடிந்தது. தொடர்ந்து தமிழக துணை முதல்வரும் வருகை தந்திருந்தார். பல்வேறு கட்சியின் சார்பில் தற்போது அவர்களுடன் வருகை தந்திருக்கக்கூடிய காட்சியாக இருந்தாலும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் ஆணையக்குழு என்பது அருணா ஜெகதீசன் அவர்கள் நீதியரசர் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்டு இன்னும் சிறிது நேரத்தில் விசாரணை துவங்க இருக்கிறாங்க. முதல் கட்டமாக இங்கு இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை தற்போது காவல்துறையினர் அந்த பதிவுகளை வந்து தற்போது சேகரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த பகுதியில் இந்த கூட்டம் எத்தனை மணிக்கெல்லாம் கூடியது, இந்த கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலுக்கு காரணம் என்ன? முதல் கட்டமாக இந்த பகுதிக்கு அவசர ஊர்தி எந்த பகுதியிலிருந்து வந்தது? மேலும் அவசர ஊர்தி ஏன் இந்த பகுதிக்கு திரும்ப செல்ல முடியவில்லை உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளுக்கு விடையளிக்குமாறு தான் அந்த ஒரு நபர் ஆணையக்குழு நீதியரசர் அவர்கள் தலைமையில் இந்த விசாரணை என்பது முடிந்தால்தான் அந்த நடவடிக்கை என்பது இருக்கும். தற்போது இந்த கரூர் பகுதியில் மட்டும் இந்த தமிழக வெற்றிக் கழக கட்சியின் அவர்கள் மீது வழக்கும் என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 40 பேர் உயிரிழந்த சம்பவத்தில் தமிழக வெற்றிக் கழக கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன், தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், ஆனந்த் நிர்மல்குமார் என 3 பேர் மீது 4 பிரிவின் கீழ் வழக்கு என்பது பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் இந்த சோகமான நிகழ்வு தற்போது 40 பேர் பலியாயிருக்கிறார்கள். இந்த பகுதியில் முழுவதும் பார்ப்போம், அதிக அளவு காலணிகள் கொட்டி கிடக்கும் காட்சியாக இருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஒலிபெருக்கியையும் அந்த பகுதி அனைத்துமே காவல்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இந்த யாரும் இந்த பகுதிக்கு எந்த ஒரு பொருளையும் அப்புறப்படுத்தக்கூடாது என்பதற்காக காவல்துறை பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க. தொடர்ந்து ஆங்காங்கே பொதுமக்கள் வந்து விவாதம் செஞ்சு கொண்டிருக்காங்க. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள்கிட்ட இது குறித்து நாம் கேட்போம். தமிழக வெற்றி கழக கட்சியின் நேற்று நடந்த இந்த பரப்புரையில இதுவரை 40 பேர் பலியாயிருக்காங்க. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இந்த பகுதி வந்து குறுகலான ஒரு சாலையா இருக்கு, நம்ம பார்க்குறோம். அதிக அளவு கூட்டம் என்பது நாமக்கல்லே இருந்தாங்க. தொடர்ந்து அவங்க பிரச்சாரம் பண்ணும் போதெல்லாம் அதிக கூட்டம் இருக்குது. இந்த பகுதியில் கூட்ட நெரிசலில் சிக்கி தற்போது வரை 40 பேர் பலியாயிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக இது வந்துட்டு ஒரு மிகவும் வந்து வருத்தத்துக்குரிய மிக மிக ஒரு எங்கேயுமே நடக்கக்கூடாத ஒரு சோக சம்பவம். இந்த சம்பவத்தை பார்க்க போகும்போது நமக்கு எல்லாமே வந்துட்டு எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இதிலிருந்து ஒரு படிப்பனையை கற்றுக்கணும். தேர்தல் பிரச்சாரம் என்பது மக்களை கவருவதற்குத்தானே தவிர மக்களை கொல்வதற்காக எந்த இடத்துலையுமே அது தேர்தல் பிரச்சாரமாக இருக்கக்கூடாது. அதை காட்டிலும் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, அனைவருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து தேர்தல் பிரச்சாரம் செய்யணும். இது ரொம்ப குறுகலான சந்தா இருக்குது. காவல்துறை, கரூர் மாவட்ட காவல்துறையாக இருக்கட்டும், கரூர் மாவட்ட காவல்துறை கொஞ்சம் முன்னேற்பாடுகளை, ஏன்னா இதுக்கு முன்னாடியே 3 வாரம் அவர் வந்துட்டு பிரச்சாரத்தை வந்துட்டு நடத்தி இருக்கிறாரு. நடத்தும் போதே வருகின்ற கும்பல் கட்டுக்கடங்காமல் வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் நேற்று வந்துட்டு காலாண்டு விடுமுறை தொடங்கியதால் வந்துட்டு அனைத்து பள்ளிகளுமே விடுமுறையாக இருக்கிற காரணத்தினால இந்த பகுதியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் நிறைய பேர் இந்த கூட்டத்துக்குள்ளே வந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது உளவுத்துறை இன்னும் கொஞ்சம் சிறப்பாக செயல்பட்டிருந்தால் கண்டிப்பாக இது போன்ற அசம்பாவிதங்களை நிச்சயமாக 100% தடுத்திருக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றி கழகத்துக்கும் இதில் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு பொறுப்பு இருக்குது. ஏன்னா கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சரியாக செயல்பட்டிருந்தார்கள்னா கண்டிப்பாக இது போன்ற அசம்பாவிதங்களை அவர்களால் தடுத்திருக்க முடியும். அதில் அவர்களும் தவறிவிட்டார்கள், மாவட்ட நிர்வாகமும் தவறிடுச்சு அப்படிங்கிறதா எங்களுடைய பார்வையாக இருக்கிறதுங்க.
இதே போன்று இந்த பகுதியில் விபத்து நடக்கும்போது நீங்கள் இந்த பகுதியில் இருந்தீங்களா? என்ன மாதிரியான, அதாவது அவர் நடிகர் விஜய் வந்து பரப்புரை மேற்கொள்ள வாகனத்தில் ஊர்ந்து வந்த காட்சியை தான் பார்க்க முடிந்தது. இந்த இடத்துல என்ன மாதிரி விஷயங்கள் நடந்தது?
அதான் அவர் வர்றது வந்துட்டு தாங்க இருந்தார். தள்ளுமுள்ளு வந்து ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து வரவே விட மாட்டேன்ட்டாங்க. அதான் வந்து 5 பேர் போலீஸ்காரங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கே போனாங்கன்னே தெரியலைங்க.
ஒருத்தர் மேலே ஒருத்தர், ஒருத்தர் மேலே ஒருத்தர் பின்னாடி வந்து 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 அப்படியே விழுந்துட்டாங்க. விழுந்ததில் ஏகப்பட்ட பாதிப்பு ஆயிடுச்சு.
மருத்துவமனையில் 40 பேர் இப்போ பலியாக இருக்காங்க, தொடர்ந்து சிகிச்சையிலும் இருக்காங்க. இந்த பகுதிக்கு அதாவது தமிழக வெற்றி கழக கட்சியின் சார்பாக இந்த பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது அவங்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் எப்படி உங்களுக்கு போதுமான இருந்ததா?
அதாவது அவங்க வந்து ஓரளவுக்கு தாங்க பாதுகாப்பு கொடுக்க முடியும். நாங்கள் ஒன்றும் மாநாடு நடத்தலை, பிரச்சார பயணம் தான் மேற்கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதாவது மாநாடு நடத்திருந்தா நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அதுக்கு உண்டான தக்க பாதுகாப்பு, சேரு, தண்ணி வசதி எல்லாமே பண்ணி கொடுத்துருந்தாருங்க. மதுரையில் எல்லாமே தண்ணி பாட்டில் 5 லட்சம் தண்ணி பாட்டில் கொண்டாந்து வச்சிருந்தாரு. 5 லட்சம் தண்ணி பாட்டில் கொண்டாந்து வச்சிருந்தாருங்க. இங்கே வந்து போதிய வசதி, சுற்றுப்பயணத்துக்கு போய் என்னதாங்க பண்ண முடியும்? அதுக்கெல்லாம் வந்து ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. மக்கள் வந்து வர வேணாம்னு தான் சொல்கிறாரு. சின்ன பிள்ளைங்க, கர்ப்பிணி பெண்கள், இவங்க யாருமே வரக்கூடாதுன்னு தான் சொல்கிறாரு. அதையும் மீறி வந்திருக்காங்க அப்படின்னா மக்களை வந்து யாருமே நம்ம வந்து மிரட்டக்கூடாது இல்லை.
இதே போன்று ஒரு நிகழ்வு என்பது வேலுச்சாமிபுரம் பகுதியில் பல்வேறு இடங்களில் நம்ம அந்த காட்சியை பார்க்கலாம். இங்கு ஒரு காலனி இருக்கிறது. இந்த காலனி இரத்தக்கரை படிந்தவாறு இருக்கிறது. அதிக அளவு இதே போன்று அவர்கள் கூட்ட நெரிசலில் இருந்தாலும் அவர்களுக்கு காயம் என்பது ஏற்பட்டுதான் அவர்கள் அந்த சிகிச்சை என்பது ஒரு சிலர் இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். மேலும் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பல்வேறு கட்டுப்பாடுகளை அவர்கள் விதித்து அந்த ஒரு அறிக்கையும் அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் யாரும் அழைத்து வர வேண்டாம் என்றும் இருந்தது. ஆனாலும் அந்த ஒரு ஆர்வ கோளாறில் அவர்கள் அதிக அளவு அந்த ஆர்வத்தில் வருகை தந்ததால் தான் இது போன்ற ஒரு சம்பவம் என்பது இந்த பகுதியில் பொதுமக்கள் விவாதிக்க காட்சியை நாம் பார்க்க முடிந்தது. தொடர்ந்து இந்த வேலுச்சாமிபுரம் பகுதியில் ஒரு நபர் ஆணையக்குழு நீதியரசர் அவர்கள் அருணா ஜெகதீஷ் அவர்கள் தலைமையில் இன்னும் சற்று நேரத்தில் விசாரணை என்பது துவங்கப்பட்டிருந்தாலும் இந்த பகுதியில் இன்னுமே பொதுமக்கள் அதிக அளவு வருகை தந்து தற்போது நேற்று நடந்த அந்த கூட்ட நெரிசலில் பலியானவர்கள் குறித்தும் எதனால் இப்படி ஆச்சு என்ற குறித்தும் அவர்கள் வேதனையோடு ஒருவருக்கு ஒருவர் அந்த ஒரு விஷயங்களை பரிமாறிக்கொண்டிருக்க காட்சியை பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இந்த வேலுச்சாமிபுரம் பகுதி மட்டுமல்ல, கரூர் மாவட்டம் முழுவதும் இன்று பெரும் சோகத்தில் மூழ்கி இருக்கிறது.
களத்திலிருந்து பல்வேறு தகவல்களை தந்தமைக்காக நன்றி பக்ருதீன்.